ஏலத்தில் விலை போகாத மோடியின் பொருட்கள் பாஜகவினரே வாங்க முன்வராததால் குப்பைக்கு செல்ல இருக்கும் modi பயன்படுத்திய பொருட்கள், ஊடகங்கள் வெளியிடாத உண்மை சம்பவம். அதாவது பிரதமர் modi அவர்கள் கடந்த ஆண்டு நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொண்ட போது இவருக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்களை மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் ஏலத்தில் விட அறிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இ ஆக்ஷன் எனும் இணையதள ஏலம் மூலம் இந்த பொருட்கள் ஆண்டுக்கு ஒரு முறை ஏலம் விடப்படுகிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி modi பிறந்த நாளன்று தொடங்கிய இந்த ஏலம் அக்டோபர் இரண்டாம் தேதி முடியும் என்று அறிவிக்கப்பட்டது. கைவினைப் பொருட்கள், ஓவியங்கள், சிலைகள் மற்றும் ஏராளமான கலைப்பொருட்கள் என அறுநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் ஏலத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு இடம்பெற்றுள்ள பொருட்களில் பாரா ஒலிம்பிக் வீரர்கள் வழங்கிய ஸ்போர்ட்ஸ் காலணிகள், மற்ற பிற பிரபலங்கள் வழங்கிய பேட்மிண்டன் பேட் உள்ளிட்ட நிறைய பொருட்கள் இந்த ஏலத்தில் இடம்பெற்றிருந்தன. அறுநூறு ரூபாயில் தொடங்கி எட்டு லட்சம் வரை மதிப்பிடப்பட்ட இந்த பொருட்களின் மொத்த மதிப்பு ஒன்றரை கோடி என அரசு குழு மதிப்பிட்டிருந்தது. ஒரு சில பொருட்களை தவிர மற்ற பொருட்களை வாங்க யாருமே ஆர்வம் காட்டாத நிலையில் இந்த ஏல விற்பனைக்கான தேதி அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வரையிலும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமர் கோயில் போன்ற மாதிரி மற்றும் வெள்ளியிலான வீணையை தவிர பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்ட அந்தந்த மாநில பாரம்பரிய அங்கவஸ்திரம் மற்றும் தலைப்பாகைகளுக்கும் கடை விரித்தும் கொள்வாரில்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது யாருமே இந்த பொருட்களை வாங்க முன்வரவில்லை. பாஜகவினர் கூட இதில் அடக்கம். மேலும் இத்தகைய மோடியின் ஏலப் பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வமும் மவுசும் ஆண்டுக்கு ஆண்டு மக்களிடையே குறைந்து வருவதாகவும் கருதப்படுகிறது. இதனால் இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் பெரும் அதிர்ச்சியாகவும் அமைந்துள்ளது. மேலும் இதில் உள்ள கூடுதல் ஆச்சரியமே, இது போன்ற modi ஏலம் விட்ட பொருட்களை பாஜகவினரே ஏலத்தில் எடுத்திருக்கலாமே, ஆனால் எதற்காக ஒரு பாஜகவினர் கூட மோடியின் பொருட்களை ஏலத்தில் வாங்க முன்வரவில்லை என்ற கேள்விக்குத்தான் இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லை. ஆக மொத்தம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தனி மெஜாரிட்டியை இழந்ததிலிருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் இதுபோல பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த ஏலத்தில் விற்பனைக்கு வந்த மொத்த பொருட்களின் தொகை என்பது ஒன்றரை கோடிதான். இந்த ஒன்றரை கோடி பணம் என்பது ஏழை எளிய பொதுமக்களுக்கு பெரிய விஷயமாக இருந்தாலும் இந்தியா முழுக்க இருக்கும் பாஜக அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் இத்தகைய பணம் என்பது ஒரு விஷயமே கிடையாது. ஆகவே அப்படி இருக்கும்போது கூட modi ஏலத்தில் விட்ட பொருட்களை பாஜக முக்கிய புள்ளிகள் நினைத்திருந்தாலே வாங்கியிருக்க முடியும். அப்படியாக மோடியின் பொருட்கள் ஏலத்திற்கு வந்தவுடனே பாஜக நிர்வாகிகள் அதை வாங்கியிருந்தால் அது பாஜகவுக்கு நற்பெயரை கொடுக்கவில்லை என்றாலும் இப்படியாக அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்காது. ஆனால் இப்போது வெறும் ஒன்றரை கோடி மதிப்பிலான மோடியின் ஏலப் பொருட்களை வாங்குவதற்கு பொதுமக்கள் உள்பட பாஜகவினரே முன்வராததால் இந்த சம்பவம் பாஜகவினருக்கு பெரும் அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது.
சரி, நீங்க சொல்லுங்க, மோடியின் பொருட்கள் ஏலத்தில் விலை போகாத இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.